Hello friends, welcome to my channel. Is Saradha அம்மா வந்து ஒரு பாசிட்டிவாக மாறின ஒரு promo தான் நமக்கு காமிச்சிருக்காங்க. பட் அவங்க பாசிட்டிவாக மாறினாங்களா இல்லையா அப்படின்னு தெரியல. Because என்ன வந்து அந்த ப்ரொமோட எண்டிங்கில் வந்து நம்ம விஜய் வந்து காரில் அங்கே கீழே உட்காந்துட்டு இருக்க மாதிரியான ஒரு சீன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சாரதா அம்மா வந்து மீட் பண்ணியிருந்தாங்கன்னா சாரதா அம்மா ஏதாச்சும் கண்டிஷன் போட்டிருப்பாங்களா? ஸோ நம்ம அப்படியுமே யோசிக்கலாம். இன்கேஸ் ஆஃப் சாரதா அம்மா எதனா ஒரு கண்டிஷன் போட்டு அதை விஜயால் ஏற்றுக்க முடியாமல் அந்த சோகத்தில் இருக்கலாம். அண்ட் இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிடிஎஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இதே காஸ்டியூமில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டி அண்டு சித்தி சித்தப்பா அவங்களாம் வந்து அங்கே மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவங்களோட ட்விஸ்ட்டில், அதாவது மேபி வந்து இந்த மாதிரி சைன் பேப்பர் அந்த எதனா கொடுத்து, ஸோ அதனால் காவேரி தான் இதை கொடுத்துட்ருக்கா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு இதுவில் ஏதாச்சும் வந்து உடஞ்சி போய் உக்கார சீனா அப்படின்றது தெரியல. ஸோ இந்த ரெண்டு வாய்ப்புகளுமே இருக்குது. ஸோ நம்ம பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணுறோம். ஸோ அந்த செட்டில் ப்ரெக்னென்சி ரிவீல் அப்போ விஜய் இருக்கு இல்லை அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஸோ குமரன் வந்து நான் போய் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி போகிறாரு. ஸோ அங்கே மேபி தாத்தா பாட்டி வீட்டுக்கு போகிறாரா, எங்கே போவாருன்றது நமக்கும் தெரியல. Because ஏன்னா அங்கேருந்து நமக்கு எந்த பிடிஎஸ்மே கிடைக்கல. ஸோ என்ன தான் நானுமே நிறைய பாசிட்டிவாக தான் யோசிக்கிறேன். ஆனால் வந்து டீமை நம்பலாமா நம்ப வேண்டாமான்னு தான் எனக்கு தெரியல. Because ஏன்னா அவங்க வீக்காக ரீயூனியனுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாசிட்டிவாக கதை நகரலாம். இல்லை மலேசியாவில் சொன்ன மாதிரி அவர் லாஸ்ட்டாக தான் வீக்காக ரீயூனியன் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அடுத்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்றத தான் யோசிச்சு வச்சுருப்பார் டேரக்டரு. ஸோ வெயிட் பண்ணலாம். இந்த பிடிஎஸில் தான் இந்த கார் சீன் வந்து அவர் நிவின் வந்து கான் கால் பண்ணுவார் இல்லையா, அது நமக்கு முடிஞ்சிச்சு. இந்த பிடிஎஸ் தான் இப்போ காரில் வந்து அவர் சோகமாக உடஞ்சி போய் உக்காந்துருக்காரு. ஸோ இது எய்தர் இங்கே மீட் பண்ணிட்டு போய் அங்கே உடஞ்சி போய் உட்காந்துருக்காரா, இல்லை சாரதா மாமி மீட் பண்ணிட்டு போய் உடஞ்சி போய் உட்காந்துருக்காரா அப்படின்றது தான் தெரியல. பட் ஏதோ ஒரு டிப்ரெஸ்டாக ஒரு சோகத்தில் உட்காந்துருக்காரு. ஸோ என்ன நடக்க போகுது அப்கமிங், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பட் எனக்கு தெரிஞ்சு பாசிட்டிவ் மூவ் காவேரி வீட்டிலேருந்து ஒரு பாசிட்டிவ் மூவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.